ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் அமைந்திருக்கும் விண்வெளி வீரர்கள் பயிற்சியகம் செயற்கைக்கோள் உருவாக்கும் இடத்தினை நேரில் பார்வையிட்ட முதல் தமிழ் மாணவிக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் இவர் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரது மூத்த மகள் தான்வி கார்த்திகேயன் வயது பதினெட்டு. இவர் விருகம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு மருத்துவம் படிப்பதற்காக நீட் நுழைவுத் தேர்வினை எழுதிவிட்டு காத்திருந்தார். இந்த நிலையில் மூன்ஸ்டார் இன்ஸ்டிடியூட் மூலம் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஆன்லைன் குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்ற கோர்ஸை வீட்டிலிருந்து பயின்றுள்ளார். இதில் இந்தியா முழுவதும் நடைபெற்ற ஆன்லைன் போட்டியில் ஐந்து லட்சம் போட்டியாளர்கள் தேர்வு எழுதியுள்ளனர். இதில் தமிழகத்தை சேர்ந்த தான்வி கார்த்திகேயன் தேர்ச்சி பெற்று இந்தியா சார்பில் மாஸ்கோவில் உள்ள இன்டர்நேஷனல் ஏரோஸ்பேஸ் என்னும் இடத்தில் ஐந்து நாள் கேம்பிற்காக சென்று விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு அங்கு நடைபெறும் பயிற்சிகளை நேரில் பார்த்ததாகவும் தான்வி கார்த்திகேயன் தெரிவித்தார். மேலும் மாஸ்கோவில் செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்படும் இடத்தையும் நேரில் பார்வையிட்டதாகவும் தெரிவித்தார். இயற்பியல் மேல் தீராத பற்று இருந்ததால் இதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்ததாகவும் தான்வி கார்த்திகேயன் தெரிவித்தார். மாஸ்கோவில் உள்ள செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்படும் இடம், விண்வெளி வீரர்கள் பயிற்றுவிக்கும் இடம் ஆகியவற்றை நேரில் பார்த்து வந்ததாகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் தெரிவித்தார். தமிழகத்திலேயே நான் தான் முதல் மாணவி என்றும் இந்தியாவிலிருந்து ஐந்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் தானும் ஒருவர் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் தான்வி கார்த்திகேயன். நான் இன்டர்நேஷ்னல் ஏரோஸ்பேஸ் கேம்பில் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி மாஸ்கோவுக்கு போயிட்டு வந்திருக்கேன் ஒரு ஃபைவ் டே கேம்ப். இதில் வந்துட்டு ககரின் காஸ்மோனாட் ட்ரைனிங் சென்டர் அப்படின்ட்டு நம்ம ஊர் இஸ்ரோ மாதிரி அவங்க ஊரில் ஆஸ்ட்ரோனாட்ஸை ட்ரெயின் பண்ணுற சென்டருக்கு ரொம்ப ப்ரிவிலேஜான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது எனக்கு கிடச்சிருக்கு. நான் போயிட்டு வந்தேன். அண்ட் ஸ்கால்கோவோ இன்னோவேஷன் சென்டர், அதாவது ரஷ்யாவுடைய சேட்டலைட் டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு முத முதல்ல வந்துட்டு அவங்க you know brain storm பண்ணி ரெடி பண்ணுற இடம், அங்கேயும் போகிற வாய்ப்பு கிடச்சிது. இது ஒரு ரொம்ப ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. அண்ட் I'm really grateful. ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே ஃபிசிக்ஸ் மேலே ஒரு இயற்பியல் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை கூட்டிகிட்டு போன கம்பெனி, அதாவது மூவ்ஸ்டா, அவங்க வந்துட்டு தே அவங்க வந்துட்டு நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் உலகம் ஃபுல்லாக, அதை தவிர்த்து இந்தியாவிலையும் நிறைய இன்ஸ்டிடியூட்ஸோட அலைண்டாக இருக்காங்க. அதில் வந்துட்டு ரெக்ரூட் பண்ணப்பட்ட பத்து லட்சம், ஃபைவ் லேக்ஸ் டு டென் லேக்ஸில் ஒரு நம்பர். அதில் டாப் ஃபைவ்ல நானும் ஒருத்தி தமிழ்நாட்டில். நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாருக்குமே அங்கே இருக்கிற ரஷ்யன்ஸுக்கே சர்வசாதாரணமாக கிடைக்காத ஒரு ஒரு சர்வசாதாரணமாக போக முடியாத ஒரு இடம் அது. பட் அங்கே வந்து நம்ம வந்து போக முடிகிற வாய்ப்பு கிடைச்சிது. அண்ட் அதுக்கு வந்து மூவ்ஸ்டா வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தாங்க.
என்னோட சேர்ந்து ரெண்டு மகாராஷ்டிரியன்ஸ், ஒரு ராஜஸ்தானி அண்ட் ஒரு ஆந்திரா பொண்ணு வந்திருந்தாங்க. ஸோ இந்தியான்றத ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக டைவர்சிட்டி இருந்துச்சு. அண்ட் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் அண்ட் மெஷின்ஸ் எல்லாம் அவங்க ஆப்ரேட் பண்ணுற விதம் அண்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் அண்ட் அவங்க நெக்ஸ்ட் லெவலில் இருக்காங்க. அண்ட் அது வந்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதே வந்து நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி முன்ன பின்ன எக்ஸ்போஷர் இல்லாமல் வெறும் புக்ஸில் மட்டும் படிச்சுட்டு அங்கே போய் நேரில் பார்க்குறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன்.
போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த ஃபீல்டில் தான் ஏதாவது அச்சீவ் பண்ண பார்க்கணும். பட் என்ன சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான்.
சரிம்மா, உங்கள் பேர்?
ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு ஆன்லைன் இன்டர்ன்ஷிப் பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது குவாண்டம் மெக்கானிக்ஸில். அண்ட் என்னை கூட்டிகிட்டு போன இன்ஸ்டிடியூட்டான மூவ்ஸ்டா இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூட்ஸோட ரிலேட்டட் அப்படி நான் ரெக்கமெண்ட் செய்யப்பட்டிருக்கேன். ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு ஆன்லைன் இன்டர்ன்ஷிப் பண்ணுற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது குவாண்டம் மெக்கானிக்ஸில். அண்ட் என்னை கூட்டிகிட்டு போன இன்ஸ்டிடியூட்டான மூவ்ஸ்டா இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூட்ஸோட ரிலேட்டட் அப்படி நான் ரெக்கமெண்ட் செய்யப்பட்டிருக்கேன்.